Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்களுடைய வருமானத்தை சொல்லி அந்த வருமானத்திற்கு ஒரு பட்ஜெட் பிளானிங் கேட்டிருந்தாங்க. அந்த பட்ஜெட் பிளானிங்கை எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கான பட்ஜெட்டையும் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் போட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எதற்கான பட்ஜெட் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வருமானம் வந்து 25,000 அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த 25,000க்கான பட்ஜெட் பிளானிங் தான் சேவிங்ஸோட நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வருது அப்படின்னா அந்த இன்கமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். ஒரு வருமானம் வருது, அதை வந்து ஃபஸ்ட்டு செலவு பண்ணணும், அதுக்கப்புறம் சேமிச்சுக்கலாம். இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக எப்போவுமே நம்மளால் சேமிப்பு அப்படிங்கிறத அதை செய்யவே முடியாது. அப்போது இதை வந்து எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வரவு இருக்கு இல்லைங்களா, அந்த வரவுல ஃபஸ்ட்டு வந்து சேமிப்பை மைனஸ் பண்ணிக்கோங்க. சேமிப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் செலவு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி பாருங்க. கண்டிப்பாக உங்களால் நினச்ச அளவு பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ வந்து பட்ஜெட்டுக்கு போயிடலாம். இப்போ சேமிப்புன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சேமிப்பு எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வருமானம் இருக்கு இல்லைங்களா, இந்த வருமானத்திலிருந்து நீங்கள் வந்து எக்கனாமிஸ்ட் சொல்கிறது கண்டிப்பாக 20% வந்து நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களால் 20% உடனே சேமிக்க முடியலை அப்படின்னாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 10% அல்லது ஒரு 5% இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். இப்போ இந்த ஃபேமிலி வந்து எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% அப்படின்னா நம்மளுக்கு வந்து 2,500 ரூபா வருதுங்க. அதுவே 20% அப்படின்னா நம்மளுக்கு வந்து 5,000 ரூபா வருது. இப்போ இதில் வந்து அவங்களால என்ன சேமிக்க முடியுமோ அதை வந்து நம்ம சேமிக்க முயற்சி பண்ணலாம். நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20% சேமிப்பை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானம் வந்து 25,000 இல்லைங்களா, அதில் வந்து சேவிங்ஸ் வந்து எவ்வளோ போயிருது அப்படின்னா 5,000 ரூபா போயிருதுங்க. அப்போ மீதம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 20,000 ரூபாய் இருக்கும். இப்போது இவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வருமானமே வந்து 20,000 தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் பண்ணிட்டு இந்த 5,000 தூக்கி வேற ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அதை எப்படி சேமிக்கிறது அப்படின்னு அடுத்த இந்த இதுலேயே வந்து அந்த 5,000 எப்படி சேமிக்கலாங்கிறதையும் நான் வந்து வீடியோலேயே சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு 5,000 ரூபாய் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு 20,000 ரூபா தான் இருக்குது, இந்த 20,000 தான் நம்ம வந்து செலவுகள் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து பெஸ்ட்டான ஒரு சேவிங் வந்து நம்மளுக்கு அமையும். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மந்த்லி எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
மாதத்திற்கான செலவுகள் அப்படிங்கிறது. இந்த மாதத்திற்கான செலவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ரூபாய் இருக்கிறவங்க ஒரு 6,000 ரூபாய் அப்படின்னு ஒரு வாடகை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்குது அப்படின்னா இஎம்ஐ ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மளிகை. மளிகை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி ரேட்டெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு ஏறி இருக்குது. இருந்தாலுமே ஒரு 3,500 ரூபாய் நம்ம வந்து யூஸ் பண்ணால் இதுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இன்னும் என்ன கூடுதலாக பண்ணிக்கணும் அப்படின்னா ரேஷனில் கிடைக்கக்கூடிய திங்ஸை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 3,500 ரூபா போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்கு வந்து ஒரு 1,500 ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 500 ரூபா. அப்போ 2 மாதத்துக்கு நம்மளுக்கு ஒரு 1000 ரூபாய். 1000 ரூபாய்க்குள்ளே வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேஸும் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு 500 ரூபாய். ஏன்னா 2 மாதத்துக்கு கண்டிப்பாக சிலிண்டர் வந்து வரும். அதுக்கு சில டெக்னிக்கை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது கிடச்சிரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேபிள். இப்போ கேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் ஒரு 300 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல். ட்ராவல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பெட்ரோலாக இருக்கலாம் அல்லது வந்து பஸ்ஸாக இருக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்ன ட்ராவலாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல். மெடிக்கல் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 500 ரூபாய் நம்ம வந்து வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து எப்போவுமே கையில் இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷாப்பிங். இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறதுல நீங்கள் என்னெல்லாம் வாங்குறீங்களோ அதெல்லாம் வந்து கொண்டு வந்துக்கலாம். என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல்ஸ். ஏன் இதை நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு பொங்கல் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நியூ இயர் வரலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் நம்மளுக்கு வரும். தீபாவளி அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வந்து அப்போதைக்கு நம்மளால் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இப்போவே வந்து மந்த்லி பட்ஜெட்லேயே எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டு அல்லது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சுக்கலாம். அன்எக்ஸ்பெக்டடில் ஒரு 500 ரூபா வச்சுக்கலாம். இது வந்து வேறு ஏதாவது செலவுகள். இப்போ இதெல்லாம் தான் இந்த கேட்டகரி. இப்போ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட்டை வந்து இதில் வந்து நீங்கள் மாடிஃபையும் பண்ணிக்கலாம். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,400 ரூபா வருது. அப்போது நம்ம வந்து இந்த மாத செலவுகளுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா டோட்டலாக 15,000 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிக்கணும். இப்போது 20,000 தான் இருக்குது. இங்கே வந்து 15,000 பார்த்தீங்கன்னா மாத செலவுகள் அப்படிங்கிறதுல வந்துருச்சு. அப்போது இந்த மீதி 5,000 இருக்கு இல்லைங்களா, அந்த 5,000த்துக்கு என்ன செலவுகள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நான் மாத செலவுகள் பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து வார செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? அந்த வார செலவுகள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வார செலவுகள் அப்படிங்கிறத நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து காய்கறிகள் அப்படிங்கிறது நம்ம வாங்குவோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு 250 ரூபா, 4 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்வி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 400 ரூபா, 4 வாரத்துக்கு 1600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்க யாராக இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துக்கணும். அதாவது சீசனல் ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ 4 வாரத்துக்கு 250 ரூபான்னா 1000 ரூபாய் வருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்நாக்ஸுங்கிறது குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கியிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக அதுக்கும் ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு வேணுங்கிறதுனால 250 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 4 வாரத்துக்கும் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4600 ரூபாய் வந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து வார செலவுகள். இதுலேயே வந்து மந்த்லி எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,400 ரூபாய். அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே எவ்வளோ வந்துருச்சுன்னா 20,000க்கான பட்ஜெட் வந்து வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பட்ஜெட்டை கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல்ல சொன்ன 20% சேவிங்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த சேவிங்ஸை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். 20% சேவிங்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ நம்ம சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னா 5,000 செலவு பண்ண போகிறோம். இந்த 5,000 நீங்கள் என்னென்னலாம் போடலாம், எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டியில் ஒரு 2,000 ரூபா போடலாம். இது வந்து உங்களுடைய எந்த ஒரு செலவாக இருந்தாலும் அதை பண்ணலாம். அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கலாம், அல்லது வந்து ஸ்கூல் ஃபீஸாக இருக்கலாம். எதுக்காக தேவைப்படுதோ அதை வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஆர்டி போட்டு வாங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய். 1000 ரூபாய் சேமித்து என்ன வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 1000 ரூபாயாவது ஒதுக்குறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை கூடுதலாக ஒதுக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கோல்டுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் மாதம் எடுத்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க இருக்காங்க அப்படின்னா பிபிஎஃப்ல ஒரு 500 ரூபா மாதம் கட்டுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ஏ இருக்கு இல்லைங்களா, செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளுக்கானது, அதில் வந்து ஒரு 500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இந்த எஸ்ஐபியில் வந்து நீங்கள் எவ்வளோ போடலாம்னா ஒரு 1000 ரூபாய். இது வந்து மியூச்சுவல் ஃபண்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஒரு 12%லேருந்து 15% வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து கோல்டோட ரேட்டெல்லாம் கண்ணாபின்னான்னு ஏறினதுனால ஷேர் மார்க்கெட் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே ஸ்டேஜ் கொரோனா பீரியட்லையும் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி வந்துருந்துச்சு. இதில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற தெளிவு இருக்கிறவங்க மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி எஸ்ஐபி போட்டுட்ருக்கிறேன். ஆனால் என்ன பண்ண மாட்டேன்னா அதில் போய் நான் பார்க்க மாட்டேன், என்னுடைய பணம் வந்து குறைஞ்சிருச்சா கூடியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் உங்களுக்கு இந்த பணத்தை எடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இதில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதே வந்து ஒரு 1000 ருபீஸ் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 15 வருஷம் போட்டிங்கன்னா இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு 15 வருஷம் எஸ்ஐபியில் போட்டிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ கட்டியிருப்போம்னா 1,80,000 ரூபாய் தான் கட்டியிருப்போங்க. ஆனால் அதோட ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து குரோம்லேயே போட்டு எஸ்ஐபி கால்குலேட்டர் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் வந்து இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து 12லேருந்து 12% ஏதோ ஒரு பர்சன்டேஜ் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாம் கட்டினது வந்து 1,80,000. ஆனால் ரிட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா 5,04,576 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஒரு 15 வருஷம். இப்போ வந்து ஒரு 2 லட்சம் தான் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு 3 லட்சம் அடிஷ்னலாக நம்மளுக்கு வந்து 5 லட்சமாக கிடைக்குது. இது வந்து 15 வருஷம். இதுவே நீங்கள் வந்து ஒரு 20 வருஷம் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கட்டுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3,48,000 ரூபாய் நம்ம கட்டுவோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 31,21,252 ரூபாய். இது வந்து நான் கால்குலேட்டர் மூலமாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் கால்குலேட்டரில் போட்டு பாருங்கள். இது எங்கே இருக்குது? இது 3 லட்சம், இது 31 லட்சம். ஆனால் இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம். அப்போ இதில் வந்து என்ன மிராக்கல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் ஒரு 5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பணம் தேவைப்படலைன்னா கண்டிப்பாக இதில் வந்து போட்டு வைங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டை வந்து கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா விஷயமும் சரியான முறையில் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.